குழந்தைகளை திட்டாம அடிக்காம நல்வழிப்படுத்துறது எப்படி, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது எப்படி? இது பல பெற்றோருக்கு இருக்கிற ஒரு சவாலுங்க. குழந்தைகள் தப்பு செய்யும் போது உடனே அவங்கள கை நீட்டி அடிச்சுடுறோம் அல்லது திட்டிடுறோம். அப்போ உங்களுக்கு உடனே ஒரு ரிசல்ட் கிடைச்சது மாதிரி ஒரு உணர்வு வரும். குழந்தை அமைதியாகுது, ஆக நான் குழந்தைய சரி பண்ணிட்டேன் அப்படி சொல்லி ஒரு திருப்தி கிடைக்குது. இது நிலைக்காதுங்க, இதுக்கு வாரண்டியே கிடையாது. ஆனால் நான் சொல்கிற இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் நீண்ட நாளுக்கு ஆயுள் முழுவதுக்குமான ஒரு வாரண்டியை நான் தர முடியும். இப்படி செய்தீங்கன்னா குழந்தைக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு மரியாதை, அப்புறம் நீங்கள் சொல்கிறத அவங்க பக்குவமாக கேட்குற ஒரு குணம், இதெல்லாம் வளருங்க. காலம் பூரா அது நிலைச்சு நிற்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா எதிர்மறையான திருத்துதல்களை விடணுங்க. தவற கண்ட இடத்துல திட்டுறது, அடிக்கிறது, இதெல்லாம் எதிர்மறையான திருத்துதல்கள். ஆனால் என்ன செய்யணும்னு சொல்கிறாங்க அப்படி சொன்னால், ஏன் குற்றத்தையே நீங்கள் உத்தி பார்க்குறீங்க, குழந்தை செய்கிற நல்லதை பாருங்க அப்படி சொல்லி கொடுக்குறாங்கங்க. இப்போ இன்னொரு ரூமில் ரெண்டு குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கும்போது ஏதாவது சத்தம் கேட்டீங்கன்னா, டேய் அங்கே என்னடா சத்தம் அப்படி சொல்றீ கத்துறீங்க. ஆனால் அதே நேரம் அந்த குழந்தைகள் சத்தமே போடாமல் சமத்தா விளையாடிட்டு இருந்தாங்கன்னா அதை நம்ம எடுத்து சொல்றதே இல்லை, பாராட்டுறது இல்லை, அங்கீகரிக்கிறது இல்லை. இது தப்புங்க. குழந்தைகள் சமத்தா பக்குவமாக நடந்துக்கும் போது அதை நீங்கள் உற்று பார்த்து, பரவாயில்லையே இன்னைக்கு நல்லபடியாக விளையாடுனீங்களே, சண்டை போடவே இல்லையே அப்படி சொல்லி அதை எடுத்து சொல்லணுங்க. குழந்தை விளையாடிக்கிட்டு பொம்மையெல்லாம் வழக்கமாக கலைச்சி போட்டுகிட்டே போயிடுறோம். நீங்கள் வேற திட்டுவீங்க, விளையாட தெரியுது அதை எடுத்து வைக்க தெரியுது அப்படி சொல்கிறீங்க. ஆனால் ஒரு நாள் குழந்தை வந்து விளையாடிக்கிட்டு பக்குவமாக அதெல்லாம் எடுத்து அதனுடைய இடத்துல வச்சுட்டு போயிருக்குது அப்படி சொன்னால் அதை நீங்கள் சுட்டி காட்டி பாராட்டணுங்க. அப்போ அந்த குழந்தைக்கு நான் ஏற்கனவே அந்த தோப்பமையினுடைய கதையை சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய பாராட்டு வார்த்தைகள் குழந்தை கேட்கும்போது அவங்க மூளையில் தோப்பமைன் அப்படிங்கிற மகிழ்ச்சியை உருவாக்குற, பெருமிதத்தை உருவாக்குற ஒரு ஹார்மோன் சுரக்குது. அது ஒரு இன்பமான ஒரு அனுபவத்தை அந்த குழந்தைக்கு கொடுக்குது. அதனால அந்த குழந்தை இந்த மாதிரி ஒரு பெருமிதமான உணர்வு அடிக்கடி பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே நல்லதை செய்ய தொடங்குறாங்கங்க. இதை நம்ம தோட்டத்துக்கும் ஒப்பிடலாம். தோட்டத்தில் களையை மட்டும் பிடுங்கிட்டே இருக்கிறீங்க முளைக்க முளைக்க. ஆனால் நல்ல செடிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றவோ உரம் வைக்கவோ மறந்துட்டீங்கன்னு வைங்க, அந்த தோட்டத்தினால என்ன பிரயோஜனம்? அதுபோல தாங்க குழந்தையுடைய வாழ்க்கை. அவங்க தப்பு செய்யும்போது அதை பிடுங்கிறதுக்கும் திருத்துறதுக்கும் மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா அவங்க மனசுல நல்ல குணங்களை எப்போ வளர்க்க போகிறோம்? அதனால அவங்க நல்லது செய்யும்போது, நல்லது அவங்களுடைய மனசுல முளைக்கும் போது அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கு உரம் போடணும், அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதுதான் உங்களுடைய பாராட்டும் உங்களுடைய அங்கீகாரமான வார்த்தைகளும். வெல்டன்றா, சூப்பராக செய்திருக்கிறடா அப்படி சொல்லி நேர்மறையான ஒரு அங்கீகாரத்தை அந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து வழங்கும் போது குழந்தைகள் நல்லது செய்ய தானாகவே பழகிக்கிறாங்கங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பாசமான அக்கறையான தனித்துவமான ஒரு உரையாடலுங்க. முன்னாலெல்லாம் நம்ம குடும்பங்களில் ஒரு பழக்கம் இருந்தது, குழந்தைகள் ரொம்ப துருதுருப்பாங்க, இங்கே ஓடிட்டு இருக்கிறாங்க, அடுத்தவங்களை அடிக்கிறாங்க அப்படிலாம் இருந்ததுன்னா அந்த குழந்தைகளை தனிமைப்படுத்துறது, எங்கேயாவது கட்டி போட்டுருவாங்க. எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, சின்ன வயசுல உரல்ல என்ன பிடிச்சி கட்டி போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி குழந்தைகளை எங்கேயாவது அடைச்சி வைக்கிறது, கட்டி வைக்கிறது, இப்படிலாம் நிறைய சேட்டைகளை நம்ம குழந்தைகள்கிட்ட செய்வோம். ஆனால் உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் பயன் தராது. அந்த குழந்தைகள் தனியாக இருக்கிற அந்த சமயத்தில் என்னை ஒருக்கா அவுத்து விடுவல்ல, என்னை ரிலீஸ் பண்ணுவல்ல, அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வன்மந்தா வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால என்ன சொல்றாங்கன்னா, நீங்க குழந்தைகளை தனிமைப்படுத்தாதுங்க. அந்த குழந்தைகளை தனியா உங்களோட கூப்பிட்டுக்கிட்டு வெளியே போங்க. வீட்டில் அவங்க ரொம்ப சேட்டை செய்கிறாங்கன்னா, தம்பி வா கொஞ்சம் வெளியே போகலாம் அப்படி சொல்லி கூட்டிட்டு போய் ஒரு ஆத்தோரமாக ஒரு கோயில் பக்கமாக உட்கார்ந்து பேசுங்க. தம்பி இப்படி செய்கிறது எனக்கு பிடிக்கல, இது நம்ம குடும்பத்துக்கு அழகு இல்லை, நீ நல்ல பையன்டா, நிறைய நல்ல காரியங்கள் செய்கிற, ஆனால் இந்த ஒரு செயலும் எனக்கு பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் திருத்த பார்த்துக்க, இப்படி சொல்லலாம். பள்ளிக்கூடத்தில் கூட சில ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பசங்க ஏதாவது தப்பு செய்யும் போது பிடிச்சி மேசைக்கு கீழே சிறை வைப்பாங்க. அதை ஜெயிலுன்னே சொல்லுவாங்க. அப்போ அந்த பையன் அங்கங்கே அசைய முடியாது அப்படி சொல்லி அவர் நினைக்கிறார். ஆனால் அந்த பையன் அந்த மேசைக்கு கீழே இருந்து என்னென்ன சேட்டை பண்ணுவான்னு பார்க்குற நமக்கு தெரியும். அவன் அங்கேருந்து ஒரு மாதிரி சைகை வைப்பான், வாத்தியாரையே பரியாசம் பண்ணுவான், இங்கேருந்து எல்லாரும் சிரிப்பாங்க. அது அவருக்கு ஒரு இடைஞ்சலாகவே இருக்காங்க. அந்த பையனை திருத்துறதுக்கான முறை அதுவே கிடையாது. ஒருவேளை அந்த வாத்தியார் அந்த வகுப்பு முடிஞ்ச உடனே அந்த பையன்கிட்ட ஸ்டாஃப் ரூமில் வந்து என்னை பார்ப்பா அப்படி சொல்லிட்டு போயிட்டாருன்னு வைங்க, அந்த பையன் பயந்துக்கிட்டே தான் போவான். ஆனால் அந்த ஆசிரியர்கள்லாம் இருக்கிற அந்த ஓய்வறையில் அவன் நுழையும் போது அந்த ஆசிரியர் மற்ற ஆசிரியர்கள்ட்ட இவன் தான் வளன், என் கிளாஸில் நல்லா படிக்கிற ஒரு பையன், நல்ல பண்புக்கு சொந்தக்காரன், இப்படி கூட 2-3 வார்த்தைகளை போட்டுக்கிட்டு அப்புறம் அவனை உட்கார வச்சு அமைதியாக பொறுமையாக அவனுடைய கண்ணை பார்த்து, தம்பி நீ நல்லா படிக்கிற ஒரு பையன், நிறைய திறமைகள் உன்கிட்ட இருக்குது, ஆனால் வகுப்பில் நீ மற்றவங்களை என்ன செய்கிற, டிஸ்டர்ப் பண்ணுற, அடுத்தவங்களை அடிக்கிற, அடுத்தவங்கள்ட்ட நான் பாடம் எடுக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கிற, அது மட்டும் எனக்கு பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் அதை சரி பண்ணிக்குவியா அப்படி சொல்லி கேட்டார்னு வைங்க, அந்த பையன் திரும்ப அந்த வகுப்புக்கு வரும்போது ஒரு திருந்தின பையனாக வருவாங்க. அடுத்த நாள் அந்த வாத்தியாருக்கு அவன் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டான், அந்த வகுப்புல சமத்தா இருப்பான். ஏன்னா அமைதியா அவனுக்கு ஒரு இடத்துல அவனுக்கு பக்குவமான ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சிருக்குது. மற்றவங்க முன்னால அவர் எடுத்தறிஞ்சு பேசி அவனை அடிச்சிருந்தாலோ திட்டிருந்தாலோ அந்த பையனுடைய அந்த குணத்தை அவர் உறுதிப்படுத்துறார். நீ இப்படிதான்டா, நீ உதவாக்கறடா, நீ மற்றவங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு தான் இருப்ப அப்படி சொல்லி அதை உறுதிப்படுத்திட்டு போயிடுறாரு. அதை நிரூபிக்கிறதுக்காகவே அவன் தொடர்ந்து தப்புகளை செய்துக்கிட்டே தான் இருப்பான். அந்த வகுப்புல அவன் உதவாத ஒரு மாணவனாக தான் கடைசி வரை இருப்பாங்க. மூணாவதா பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சில தவறுகள் செய்யும் போது இயற்கையாகவே அவங்களுக்கு கிடைக்கிற சில விளைவுகளை, சில அனுபவங்களை அனுபவிக்க விடுங்கங்க. இப்போ நீங்க குழந்தைய சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொல்லுவீங்க, அவன் அடம்பிடிப்பான், எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சாப்பிடல அப்படி சொல்லி திமிரா பேசுறான்னு வைங்க. நம்ம என்ன செய்வோம், வழக்கமாக அவனை தொடர்ந்து கெஞ்சுவோம், சாப்பிட்றா கண்ணா, சாப்பிடனா உடம்பு கெட்டு போகண்டா, தூக்கம் வராதுடா, நைட்டு உனக்கு பசிக்கண்டா, அப்புறம் என்னால் எழும்பி உனக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதுடா, இப்படிலாம் கெஞ்சிக்கிட்டு இருப்போம்.
அல்லது பொறுமையாக இருந்துக்கிட்டு அப்பா வேலை முடிஞ்சு வந்த பிறகு அவர்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லி அவரை பேச சொல்லுவோம். இப்படிலாம் அவனை தொடர்ந்து நச்சரிச்சுக்கிட்டே இருப்போம். உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைகள் சில செயலை செய்யாம அடம் பிடிக்கிறாங்க அப்படி சொன்னா விட்டுருங்க, கண்டுக்காதுங்க. அவன் சாப்பாடு வேண்டாம்னு சொல்லி அடம் பிடிக்கும் போது இயற்கையாக அவனுக்கு கிடைக்கிற விளைவை அவன் அனுபவிக்கட்டும். சரி, சாப்பிடாம இப்போ படுத்துட்டான்னு வைங்க, இப்போ நைட் அவனுக்கு பசிக்கும். அப்போ அவன் என்ன செய்யறான்னா உணர்றான், அம்மா சாப்பிட சொல்லும் போதே பேசாம சாப்பிட்ருக்கலாம் அப்படி சொல்லிக்கிட்டு அவன் என்ன செய்யறான், தனது தவறை திருத்துறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபடுறான். பையன் வெளியே ஸ்கூலுக்கு கிளம்பும்போது நீங்க பாக்குறீங்க, மேகமெல்லாம் கருத்துக்கிட்டு வருது, மழை கண்டிப்பா வரணும்னு உங்களுக்கு தெரிஞ்சு போகுது. பையன்கிட்ட சொல்றீங்க, கண்ணா கூட எடுத்துட்டு போடா அப்படி சொல்றீங்க. அவன் திமுறா சொல்றான், உனக்கு என்ன தெரியும் மழைலாம் வராது அப்படி சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். திரும்ப வரும்போது நனைஞ்சுக்கிட்டு வர்றாங்க குடை இல்லாம. கண்டுக்காதுங்க. அதை நீங்க எடுத்து சொல்லவும் வேண்டாம். நான் உன்னை குடை எடுத்துட்டு போக சொன்னேன், நீ எடுத்துட்டு போகல, இப்ப நனைஞ்சிட்டு வந்திருக்கிறியா, இப்படி நீங்க சொல்லவே வேண்டாங்க. அப்படி சொன்னீங்கன்னா எதிர்த்து தான் பேசுவான், நான் இப்படி நனைஞ்சிட்டு தான் வருவேன் அப்படி சொல்லுவான். கண்டுக்கவே செய்யாதுங்க. வந்த உடனே பாசமாக அவனுடைய தலையை தொடச்சி விட்டீங்கனாலே அவனாட்டே அந்த மழையில நனைஞ்சு வரும்போது உணர்ந்திருப்பான், அம்மா சொல்லும் போதே அதை கேட்டிருந்தா இப்படி மழையில நனைஞ்சிட்டு வர தேவை இருந்திருக்காது அப்படி சொல்லி அவனுக்கு அவனே திருத்துறதுக்கான சில நல்ல குணங்களை படிக்க தொடங்குவாங்க. நாலாவதா பார்த்தீங்கன்னா ரீடிரெக்ட் பண்றதுங்க. அதாவது பல நேரங்களில் குழந்தைகள்கிட்ட இதை செய்யாதடா செய்யாதடானே சொல்லிட்டு இருப்போம். ஆனால் என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிகாட்டுதல் இருக்காது, ஒரு டிரெக்ஷன் இருக்காது. குழந்தைகளுக்கு துருதுருன்னு தான் அந்த இயல்பு இருக்கும். ஏதாவது செய்யணும்னு தோணும், அதனால ஏதாவது செய்வாங்க. ஆனால் பல நேரங்களில் குழந்தைகள்கிட்ட அதை செய்யாதடா, எத்தனை தடவை சொல்றது, அதை செய்யாத செய்யாதன்னு சொல்லி, அப்படி செய்யாத அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனமாக இருப்போமே தவிர எதை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுக்கறதோ அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறதோ கிடையாது. குறிப்பாக குழந்தைங்க சுவரில் கிறுக்கல் செய்கிறத பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அது பிடிக்காது தான். ஒருவேளை வாடகை வீட்டில் இருப்பீங்க, குழந்தை சுவரில் எழுதுனா அது பெரிய பிரச்சனையாகும். அப்போ அதில் எழுதாதடா எழுதாதடான்னு சொல்லுவீங்களே தவிர அவன் எதில் எழுதணும் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடை செய்ய மாட்டீங்க. ஒருவேளை அந்த சுவரில் ஒரு சார்ட் பேப்பரை ஒட்டி வச்சுட்டு அதில் போய் எழுதுடான்னு நீங்கள் வழிகாட்டலாம். அல்லது ஒரு போர்டு, ஒரு டிராயிங் போர்டு வாங்கி கொடுத்து அதில் போய் வரடா அப்படி சொல்லி வழிகாட்டலாம். இப்படி எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பதிலாக இதை செய் அப்படி சொல்லி வழிகாட்டணுங்க. பையன் எப்போதும் வீடியோ கேம்லேயே விளையாடிக்கிட்டு இருக்கிறான். எல்லாருக்குமே அது பெரிய கவலையாக தான் இருக்குது இப்போ. ஆனால் எத்தனை வீட்டில் போர்டு கேம் இருக்குது? ஒரு கேரம் போர்டோ ஒரு செஸ் போர்டோ எத்தனை வீட்டில் வாங்கி வைக்கிறீங்க? ஆக அந்த பையனுக்கு வேற வாய்ப்பே இல்லைன்னா அவன் செல்போனை தான் எடுப்பான். அதனால குழந்தைகளுக்கு மாற்று ஏற்பாடுகளை செய்து கொடுக்கணும். எதை செய்யக்கூடாதுன்னு நம்ம விரும்புகிறோமோ அதுக்கு மாற்று அவன் என்ன செய்யணுமோ அதுக்கான ஏற்பாடுகளை, பாலு அல்லது ஒரு போர்டு கேமு அல்லது சில டிராயிங் பொருட்கள், சரிதானா, இதெல்லாம் நம்ம ஏற்பாடு செய்து கொடுத்தாலே தானாகவே அவனுடைய கவனம் அதில் மாறி போகுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்ட நீங்கள் மனம் விட்டு நிறைய நேரம் கொடுத்து அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தாலே குழந்தைகளுடைய சேட்டை ரொம்ப குறைஞ்சிறாங்க. உளவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் குறிப்பாக சேட்டை செய்கிறது, குறும்பு செய்கிறது உங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறாங்க.
உங்களை ஒரு டிஸ்டர்ப் பண்ணும்போது நீங்கள் திட்டுறீங்க, அவன் மேலே கவனத்தை கொடுக்குறீங்க, அதுக்கு ஏன் இடம் கொடுக்குறீங்க? குழந்தைகிட்ட நிறைய பேசுங்க, கட்டி பிடிச்சி அந்த குழந்தைகிட்ட அந்யோன்யமாக உரையாடுங்க. எப்படி இருக்கிற, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனியா, என்ன நடந்தது, என்கிட்ட சொல்லு, அப்படி சொல்லி கவனமாக செவி கொடுக்க ஆரம்பித்தாலே குழந்தைகள் பக்குவப்பட்டவங்களா மாறிடுவாங்கன்னு சொல்கிறாங்கங்க. குழந்தைகளுக்கு நிறைய நேரம் கொடுங்க. குறிப்பாக காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னால், காலையில் எழும்பும் போதும் நைட்டு தூங்க போகும் முன்னாலே அந்த குழந்தைகளுக்கு ஒரு 10 நிமிடமாவது நீங்கள் அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து நல்ல அக்கறையாக செவி கொடுத்தீங்கனாலே குழந்தையுடைய மனசு பக்குவப்படுங்க. தவறுகள் செய்கிறத ரொம்ப குறைச்சிருவாங்க அப்படி சொல்கிறாங்க. இந்த 5 பண்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் முக்கியமான நிறைய பண்புகள் இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தொடர்ந்து தர்றேன். மீண்டும் விரைவிலே சந்திப்போம். நன்றி.